வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு மகேந்திரா எம்டிஐ டூரிஸ்ட் வேனை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு இப்போ ரீசெண்டாக தான் எஃப்சி எடுத்துருக்கிறாங்க. ரெண்டாவது மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு வருஷம் எஃப்சி வந்து கரண்ட்டில் வந்துருங்க. அப்போ தான் பெயிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நீட்டாகவே இருக்குண்ணா, மெக்கானிக்கல் வேலை எந்த வேலையுமே கிடையாதுன்னா தரமாக இருக்குண்ணா வண்டி அப்படின்ற மாதிரி வண்டி ஒன்று சொல்லியிருந்தாருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதான கண்டிஷன் இதே கண்டிஷன்லேயே இருக்குண்ணா, பேக் சைடில் ஸ்டிக்கர் மட்டும் உறிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. மற்றபடி எல்லா வண்டி எல்லா விதத்துலையுமே மெக்கானிக்கலாக எல்லா வேலையுமே பார்த்துருக்குறோண்ணா, சூப்பராக இருக்குண்ணா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ரீபெல்ட்டு தானா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். பேக்கில் பார்த்தீங்கன்னா அந்த பிரேக்கிங் லைட் எல்லாமே கொஞ்சம் ஆல்டர் பண்ணி போட்டிருக்கிறாங்க. அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்குது. வண்டிக்குள்ளேயுமே எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குங்க. எல்லா சீட்டுமே ரொம்ப நல்லா கண்டிஷன்லேயே இருக்குது. வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் வரைக்கும் இருக்குங்க. ரெண்டு வருஷம் எஃப்சி லைவில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட இன்சூரன்ஸ் முடியுதுங்க. சீட்டு எல்லாமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், புஷ்பேக் சீட்டு போட்டிருக்கிறாங்க. அதுவும் ரொம்ப நீட்டாகவே இருந்தது. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுன்னு அங்கே தான் வரணும். வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா நாலு ஓனரில் இருக்குங்க. இந்த வண்டியில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பேட்டரி மாற்றிருக்கிறாங்க, பிரேக் லைனிங் போட்டிருக்கிறாங்க, கிளச் பிளேட் மாற்றிருக்காங்க. வண்டியில் வேலைன்னு ரெண்டே வேலை தானே இருக்குன்னா, டயர் மாற்றணும்னா மேலே வந்து தார் சீட்டு போடணும்னா டாப்பில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு இருபது சொல்கிறாருங்க. பதினாறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பப்பட்டவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.